இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய இரவு உணவு திருப்பலியிலே நாம் அனைவரும் பங்கு பெற இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இயேசுவினுடைய இந்த இரவு உணவு என்பது இந்த உலக வாழ்க்கையிலே அவருக்கு கடைசி உணவு. ஆனால் இந்த திருவுணவுதான் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம் ஒவ்வொருவருக்கும் முதல் திருவிருந்தாக அமைகின்றது. இந்த நாளை கொண்டாடி மகிழ் மகிழ்வதிலே அர்த்தம் உள்ளது என்பதை நாம் முதலிலே உறுதி செய்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று நாட்களின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் இதனுடைய அர்த்தத்திலே நாம் ஆழ்ந்து சிந்தித்தவர்களாய் இருக்க வேண்டும். ஹோலி த்ரீதும் என்று இந்த நாட்களை அழைக்கின்றார்கள். புனித நாட்களிலே இந்த மூன்று நாட்கள் மிக முக்கியமான நாட்கள். இந்த நாட்களிலே கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தைகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை வார்த்தைகள். ஆண்டவராகிய கடவுளை நம்பிய மக்களின் வாழ்க்கையில் ஆண்டவராகிய கடவுள் எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார், அவர்களை எவ்வாறு தன்னுடைய சொந்த மக்களாக தேர்ந்து கொண்டார், அந்த மக்களின் மீது எத்தகைய கரிசனை கொண்டு அந்த மக்களை வழிநடத்தினார் என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். அதற்குத்தான் இந்த விடுதலை பயண நூலிலிருந்து பனிரெண்டாவது அதிகாரத்திலே முதல் எட்டு வசனங்கள், பிற்பாடு பதினொன்று முதல் பதினான்கு முடிய வசனங்களை நாம் வாசிக்க கேட்டோம். ஒவ்வொரு இஸ்ராயலினுடைய வாழ்க்கையிலும் இது கடவுளே கொடுக்கப்பட்ட கட்டளை என்பதை உணர்ந்து இன்று வரை நாம் வாசிக்க கேட்ட இந்த முதல் வாசகத்தில் உள்ள வார்த்தைகளுக்கு உயிர் கொடுத்து உரு கொடுத்து தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த பாஸ்காவை இரண்டர கலக்கப்பெற்றதாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு யூதரும் இந்த வார்த்தைக்கு அவர்கள் தங்களுடைய வாழ்விலே மிக மிக முக்கியமான இடத்தை கொடுத்து வாழ்ந்து வருகின்றார்கள் இன்றும் கூட. ஏனென்றால் அவர்களுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான நிகழ்வு இந்த பாஸ்கா நிகழ்வு.
ஒன்பது துன்பங்களை எகிப்தியர்கள் மேல் கொண்டு வந்த ஆண்டவர் பத்தாவது துன்பத்தை உங்கள் ஒவ்வொருடைய குடும்பத்தில் இருக்கின்ற தலச்சன் குழந்தையின் மீது நான் கை வைக்கப் போகின்றேன். ஏனென்றால் நீங்கள் எனக்கு சொந்தமான இந்த மக்களை விடுதலை செய்வதிலே ஏமாற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி இந்த பத்தாவது துன்பத்தை அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது நீங்கள் அனைவரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதை குறித்து காட்டும் விதத்திலே இந்த பாஸ்கா நிகழ்வு அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. இது வேறு யாரோ மனிதர்களால் புகுத்தப்பட்ட ஒரு நிகழ்வு கிடையாது. எனவே தான் இது ஆண்டவருடைய பாஸ்கா என்று ஆண்டவராகிய கடவுளே அவர்களுக்கு அறிவுறுத்துகின்றார். இது உங்கள் வாழ்க்கையில் கட்டளையாகும். இதை ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கூர்ந்து நீங்கள் இதை நிகழ்த்த வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஒரு வயது நிரம்பிய ஆட்டுக்குட்டி, அது எந்த வகையான ஆட்டுக்குட்டியாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த ஆட்டுக்குட்டி ஒரு முழுமையை காண்பிக்கின்றது. இரத்தம் ஆண்டவர் இவர்களுக்கு கொடுத்த உயிரை காண்பிக்கின்றது. அங்கே கொடுக்கப்படுகின்ற அந்த கசப்பான கீரைகள் இந்த மக்களுடைய வாழ்விலே பட்ட துன்ப துயரங்களை நினைவு கூறும் விதத்திலே இந்த கசப்பான கீரைகளை நீங்கள் உண்ண வேண்டும். நீங்கள் இடையில் கச்சையை வரிந்து கட்டிக்கொண்டு காலிலே மிதியடிகளை வைத்து போட்டுக்கொண்டு கையிலே தடியை வைத்துக்கொண்டு நீங்கள் புளியாத அப்பத்தை உண்ண வேண்டும். ஏனென்றால் மாவு புளித்த பின் அதை உண்டு மகிழ்ந்து இருப்பதற்கு உங்களுக்கு நேரம் கிடையாது. ஏனென்றால் இன்றிரவே ஆண்டவர் உங்களை காப்பாற்றப் போகின்றார். எனவே இந்த இரவு, இந்த இரவு உணவு, இந்த பாஸ்கா என்பது இஸ்ராயல் மக்கள் வாழ் மக்களின் வாழ்க்கையின் நம்பிக்கைக்கு அடிப்படை, அச்சாரம், ஆணிவேர், அசைக்க முடியாத அடிப்படை அவருடைய வாழ்க்கையின் நம்பிக்கைக்கு இது என்பதை நாம் உணர வேண்டும். இதை வைத்துத்தான் அவர்களுடைய சட்டதிட்டங்கள், சம்பிரதாயங்கள், அவருடைய சமய கோட்பாடுகள் அனைத்தும் கட்டி எழுப்பப்படுகின்றன. எனவே தான் ஒவ்வொரு இஸ்ராயலினுடைய வாழ்விலும் யூதருடைய வா யூதருடைய வாழ்விலும் இந்த நிகழ்வானது, எகிப்தின் நிகழ்வானது, இந்த இரவானது மறக்க முடியாத ஒரு முத்திரையாக பதிக்கப்பட்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இன்ப துன்ப சூழ்நிலையிலும் அவர்கள் எங்கள் கடவுள் எங்களை அற்புதமாக காப்பாற்றினார் என்பதை அவர்கள் மார்தட்டி சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த நிகழ்வு அவருடைய உள்ளத்திலே ஆணித்தரமாக முத்தி பதிய பதியப்பட்டிருந்தது.
எனவே தான் இதை ஆண்டவருடைய பாஸ்கா என்று ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளையாக வழங்குகின்றார். இஸ்ராயேல் மக்கள் வாழ்வில் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய வாழ்வுக்கும் இந்த பாஸ்கா தான், இந்த பாஸ்கா நிகழ்வு தான் நம் நம்பிக்கையின் அச்சாரம், அடிப்படை, ஆணிவேர் என்பதை நாம் உணர வேண்டும். திருத்துதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் கடிதத்திலே பதினோராவது அதிகாரத்திலே குருக்கள் திருப்பலியிலே சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள், இயேசு ஆண்டவர் இரவு உணவின் பொழுது சொன்ன வார்த்தைகள், அப்பத்தை எடுத்து இறைப்புகழ் கூறி நன்றி நன்றி செலுத்தி அதை பிட்டு தங்கள் சீடர்களுக்கு கொடுத்து, இது என் உடல், இது என் இரத்தம், இதை உண்ணுங்கள், இதை குடியுங்கள், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நினைவாக செய்வது, நினைத்து பார்ப்பது. மறைந்த திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் நற்கருணை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, இதை நாம் நினைவு கூறக்கூடிய ஒரு நிகழ்வு. முதலாவதாக நாம் இதை நினைவு கூற அழைக்கப்படுகின்றோம், கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் நம்முடைய வாழ்வின் நம்பிக்கைக்கு இது முத்தாய்ப்பான ஒரு நிகழ்வு. ஆண்டவரே தன்னை இந்த அப்பத்திலும் ரசத்திலும் தன்னுடைய உடலாகவும் இரத்தமாகவும் நமக்கு கொடுத்து நம்மை வாழ்விக்க செய்கின்றார். உயிர் கொடுக்கும் உணவு என்பதை நீங்கள் உணர வேண்டும். நம்முடைய வாழ்விலே நாம் அதிகம் அதிகமாக நினைவில் கொண்டு நாம் வருத்தப்படுவது, நம்மையே வருத்தி கொள்வது, துன்பப்படுவது என்றால் கஷ்டமான, துயரமான அல்லது நமக்கு துன்பத்தை வருவித்த நிகழ்வுகளைத்தான் நாம் நினைவில் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நல்லவைகளை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இது ஒரு நல்ல நிகழ்வு. நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி இந்த நற்கருணையை உண்டு உயிருள்ள ஆண்டவரில் நாமும் உயிர் பெற்று நிலைவாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடிய உணவு. எனவே இதை நினைவு கூற நாம் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவது திருத்தந்தை குறிப்பிடுகின்ற பொழுது இதை கொண்டாட நாம் அழைக்கப்படுகின்றோம். இது நற்கருணை கொண்டாட்டம். எனவே இந்த கொண்டாட்டத்திலே நாம் மகிழ்ச்சியோடு பங்கு பெற வேண்டும். என்னை மீட்ட ஆண்டவர் இதோ இந்த நற்கருணை பீடத்திலே தன்னை எனக்காக கொடுக்கின்றார். நான் தகுதியுள்ளவனாக தகுதியுள்ளவளாக இந்த நற்கருணை உண்ணுகின்ற பொழுது நான் இந்த கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சியில் பங்கு பெறுபவராக நான் இருக்கின்றேன். இது நினைவு கூறக்கூடிய நிகழ்வு, இது கொண்டாடக்கூடிய நிகழ்வு. ஏனென்றால் ஆண்டவர் எனக்காக தன்னை கொடுக்கின்றார், எனக்காக தன்னுடைய பிரசன்னத்தை கொடுக்கின்றார். நான் எளியவனோ வலியவனோ, நான் ஏழையோ பணக்காரரோ, நான் படித்தவரோ பாமரரோ, நான் வசதி படைத்தவரோ இல்லாதவரோ, நான் எத்தகைய சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் என் மீது அன்பு கொண்டு இந்த நற்கருணை விருந்தை எனக்கு கொடுக்கின்றார். எனவே நான் கொண்டாடி மகிழ்வேன். இதை கொண்டாடி மகிழ்ந்த நாம் மூன்றாவதாக திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் குறிப்பிடுகின்றார், உங்களுடைய வாழ்வாக்க வேண்டும், இதை வாழ்ந்து பார்க்க வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதற்காகத்தான் இந்த நற்கருணை கொண்டாட்டம், அதற்காகத்தான் இந்த நற்கருணை விருந்து, அதற்காகத்தான் இயேசு தன்னையே இந்த நற்கருணையில் அவர் நமக்காக ஒப்பு கொடுக்கின்றார், உணவாக மாறுகின்றார் என்பதை உணர்த்துகின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு ஆண்டவர் இன்றைய நற்செய்தியிலே என்ன சொல்லுகின்றார்? நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். உங்கள் போதகரும் ஆண்டவருமாகிய நான் இதை செய்கிறேன் என்றால் நீங்களும் மற்றவர்களுக்கு இதை செய்ய வேண்டும். நான் செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிகிறதா என்று எதை கேட்கின்றார்? அவர் போதகரும் ஆண்டவருமாக இருந்த போதிலும் தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை அவர் குனிந்து கழுவுகின்றார். ஆண்டவர் ஏன் சீடருடைய பாதங்களை கழுவுகின்றார் என்பதை அவர்களிடத்திலே கேட்கின்றார். புரிகிறதா? நம்முடைய சமுதாய வழக்கப்படி அடிமைகள் தான் வீட்டு எஜமானருடைய அல்லது விருந்தாளினுடைய பாதங்களை கழுவ வேண்டும். ஆனால் நான் உங்களுடைய பாதங்களை கழுவுகிறேன் என்றால் நீங்களும் ஒருவர் ஒருவருக்கு இத்தகைய செயல்களை செய்ய வேண்டும். நான் செய்கின்ற வேலையில், நான் வாழ்கின்ற சூழ்நிலையில், நான் வாழ்கின்ற சமுதாயத்தில் எனக்கு ஆண்டவருடைய அருள் கிடைக்கப் பெறுமா என்று சிந்திக்கின்ற வாழ்க்கை சூழ்நிலையில் எல்லார் மீதும் ஆண்டவருடைய அருள் பொழியப்படும். எந்த வேலையை செய்தாலும் ஆண்டவர் அவரோடு உடனிருப்பார். ஆண்டவரிடத்தே வருவதற்கு தகுதி திறமை என்பது கிடையாது என்பதை ஆண்டவர் இங்கே குறித்து காட்டும் விதத்திலே இத்தகைய ஒரு செயலை செய்கின்றார். தாழ்ச்சி கொண்ட உள்ளம், மகிழ்ச்சி கொண்ட உள்ளம் என்று சொல்லுகின்றார்கள். ஆண்டவர் தாழ்ச்சிக்கே முன் உதாரணமாக இருக்கின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலே நடத்தப்படுகின்ற பலவிதமான வன் வன்முறையான செயல்களுக்கும் பாவங்களுக்கும் பழிகளுக்கும் குற்றங்களுக்கும் நாம் ஆழ்ந்து சிந்தித்தோம் என்றால் அந்த இடத்திலே தாழ்ச்சி என்ற புண்ணியம் இல்லாததால் தான் ஏராளமான குற்றங்கள், ஏராளமான பாவங்கள், ஏராளமான வன்முறைகள், வன்கொடுமைகள் இந்த உலகிலே நிகழ்த்தப்படுகின்றது. எந்த ஒரு பாவத்திற்கு பின்னாலும் தாழ்ச்சி என்ற புண்ணியம் இல்லாத சூழ்நிலையில் தான் அந்த பாவம், அந்த குற்றம் நடைபெற்றிருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். தாழ்ச்சி என்பது நம்முடைய மனித வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புண்ணியம்.
ஆணவத்தாலும் அகங்காரத்தாலும் இந்த தாழ்ச்சியை உதறி தள்ளிவிட்டு வாழுகின்ற பொழுது தான் நீ பெரியவன், நான் சிறியவன், நீ வறியவன், நான் வசதி படைத்தவன், நீ ஏழை, நான் பணக்காரன், நீ நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்பதெல்லாம் ஏற்படுகின்றது. ஆண்டவர் அந்த தாழ்ச்சியை நமக்கு கொடுக்கின்றார். அந்த தாழ்ச்சி கொண்ட உள்ளத்தோடு இந்த சீடர்களுடைய பாதங்களை கழுவுகின்றார். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், எல்லா பாவத்திற்கும் முன்னதாக நடந்த பாவம் இந்த தாழ்ச்சி இல்லாத, கீழ்ப்படிதல் இல்லாத அந்த பாவம் தான். பத்து கட்டளை வர்றதுக்கு முன்னாடி, திருச்சபை கட்டளை வர்றதுக்கு முன்னாடி மனிதன் முதலில் பாவம் செய்கின்றான். அதே போன்று தூதர்கள் பாவம் செய்கின்றார்கள். கெட்டுப்போன சம்மனசுக்கள், பசாசுக்கள் சாத்தான்களாக மாறுகின்றார்கள். எப்பொழுது ஆணவம் கொண்டு, அகங்காரம் கொண்டு கடவுளைப் போல் நான் வாழ வேண்டும், கடவுளை போன்று நான் மாற வேண்டும் என்று சிந்திக்கின்ற பொழுது அங்கே தாழ்ச்சி இல்லாமல் போகிறது. முதற் பாவம் தாழ்ச்சி இல்லாத சூழ்நிலையில் தான் ஏற்படுகின்றது. எனவே இயேசு ஆண்டவர் இன்றைய நாளிலே சீடர்களுடைய பாதங்களை கழுவி நமக்கு கற்பிப்பது, நீங்களும் தாழ்ச்சி கொண்டு உங்கள் மத்தியிலே எந்த விதமான ஏற்ற தாழ்வுகளும் இல்லாமல் இந்த நற்கருணை பீடத்தை நீங்கள் வந்தடைய வேண்டும். இத்தாலியில பணிபுரிகின்ற ஒரு குருவானவர் என்னிடத்திலே பேசி கொண்டிருக்கின்ற பொழுது அவர் சொன்னார், அங்கெல்லாம் எப்படி திருப்பலி நடைபெறும், எப்படி நீங்கள் வந்து மக்களோடு உறவாடுவீர்கள்னு சொன்னதற்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அங்கே வந்து திருப்பலி நடைபெறுகின்ற பொழுது அங்கே தெருவிலே துப்புரவு பணி செய்கின்ற சகோதரரும் இத்தாலி நாட்டினுடைய பிரதமரும் ரெண்டு பேருமே திருப்பலிக்கு பேசிட்டு வருவாங்க. ரெண்டு பேருமே பக்கத்தில் பக்கத்தில் வந்து அமர்ந்து இந்த நற்கருணை விருந்திலே பங்கு பெறுவார்கள். எப்படிப்பட்ட ஒரு சமத்துவ ஒரு விருந்து இது! எந்த ஒரு அன்பான உள்ளத்தோடு, தாழ்ச்சி கொண்ட உள்ளத்தோடு அவர்கள் இந்த விருந்திலே பங்கு பெற வருகின்றார்கள். நாம் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட தாழ்ச்சி கொண்ட உள்ளத்தோடு இந்த நற்கருணை பீடத்தை வந்தடைய வேண்டும் என்பதைத்தான் இயேசு ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு இந்த நற்கருணை ஏற்படுத்தி நாம் அனைவரும் இந்த நற்கருணை விருந்திலே அவரை போன்ற உள்ளத்தோடு இங்கே வர வேண்டும். மனிதரை மனிதர் மதிக்க வேண்டும். அதுதான் முதல் பண்பாக நமக்கு இருக்க வேண்டும் என்பதை அவர் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றார். இந்த நற்கருணை நம் வாழ்வின் மையம். இந்த நற்கருணை இல்லையேல் நம் கிறிஸ்துவ வாழ்வு இல்லை என்பதை ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவரும் உணர வேண்டும். இந்த நற்கருணை பயபக்தியோடு உட்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நற்கருணை விருந்தை நாம் வந்து அடைகின்ற பொழுது, பெறுகின்ற பொழுது, நான் உண்மையாகவே தூய்மையான உள்ளத்தோடு என் சகோதர சகோதரியோடு சமாதானத்தோடு நான் இந்த நற்கருணை விருந்திலே பங்கு பெற வருகின்றேனா? உன் சகோதர சகோதரிடத்திலே உனக்கு மனத்தாங்கல் இருந்தால் போய் சமாதானம் செய்து கொண்டு வந்து காணிக்கை கொடு என்ற ஆண்டவர் என்னை உண்பதற்கும் அப்படிப்பட்ட சமாதானம் தேவை, மன்னிப்பு தேவை, அன்பு தேவை என்று இந்த அன்பின் விருந்தை நமக்கு படைக்கின்றார். ஒவ்வொரு முறையும் இந்த நற்கருணை உண்ணுகின்ற பொழுது நான் தகுதியுள்ளவராக உண்ணுகின்றேனா? இயேசுவாக நான் மாறுகின்றேனா? நான் செய்தது போல் செய்யுங்கள் என்று சொல்கின்றார் என்ற ஆண்டவர், நான் எப்படி வாழ்ந்தேனோ அதை போன்று நீங்களும் வாழ வேண்டும் என்றும் நமக்கு அறிவுறுத்துகின்றார். இந்த நற்கருணை ஏற்படுத்தி அதோடு குருத்துவத்தையும் ஆண்டவர் ஏற்படுத்துகின்றார். மனித பலகீனமுள்ளவர்களை அழைத்து பலமுள்ளவர்களாக, வல்லமை உள்ளவர்களாக, வலிமை மிக்கவர்களாக, ஆற்றல் மிக்கவர்களாக, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்க தகுதி வாய்ந்தவர்களாக இந்த குருக்களை மாற்றுகின்றார். குருத்துவம் இல்லையேல் நற்கருணை இல்லை, நற்கருணை இல்லையேல் குருத்துவம் இல்லை என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த குருக்கள் மட்டிலே நம்முடைய மனநிலை எப்படி இருக்கின்றது? இந்த குருக்களுக்கு கொடுக்க வேண்டிய குறைந்தபட்ச மரியாதை மதிப்பை நாம் கொடுக்கின்றோமா? பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் படிச்சுட்டு இளமை காலங்களை எல்லாம் குருமடத்திலே செலவிட்டு இளமை காலத்திலே மற்ற இளைஞர்கள் எல்லாம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, வேலை வாய்ப்பை பெற்று வசதியோடும் வாய்ப்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, பதினைந்து வயதிலே உள்ளே சென்று முப்பது வயது வரையில் அங்கே தங்களுடைய இளமை காலத்தை ஆண்டவரோடு ஆண்டவருடைய வார்த்தை படிப்பதிலே, நற்கருணை உண்பதிலே, ஜெபம் ஜெபிப்பதிலே என்று சொல்லி கடினமான பயிற்சியை மேற்கொண்டு வருகின்ற பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பயிற்சி பெற்று வருகின்ற இந்த குருக்கள் மட்டிலே குறைந்தபட்ச ஒரு மனிதருக்குரிய மரியாதையை நாம் கொடுக்க நம் மனநிலை முன் வருகின்றதா? இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் என்று பயிற்சி பெற்று வருகின்ற ஆசிரியர்கள் மட்டில் நம் ஊரிலேயே நம் சமுதாயத்தில் இருக்கின்ற மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கென்று உங்களுக்காகவே திருப்பலி நிறைவேற்றி உங்களுக்காக அருட்சாதனங்களை கொடுத்து உங்களுடைய சுக துக்கங்களிலே பங்கு பெற்று பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு குருவானவர் இங்கே தங்கியிருந்து நீங்கள் அழைக்கின்ற பொழுதெல்லாம் உங்களுடைய அழைப்புக்கு செவிமடுத்து எல்லாவற்றையும் உங்கள் வாழ்விலே உங்களோடு ஒருவராக இருந்து உங்கள் சகோதரனாக தாயாக தந்தையாக இருந்து உங்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கின்ற அந்த குருவின் மட்டிலே உங்களுக்கு குறைந்தபட்ச மதிப்பை மரியாதை கொடுக்கின்ற மனநிலை இருக்கின்றதா என்பதை ரொம்ப சீரியஸா நீங்க திங்க் பண்ணி பார்க்கணும். அலட்சியப்படுத்துவது, ஒரு மனிதன் முன்னால் வருகிறான் பின்னால் வருகிறான் என்று கூட பார்க்காமல் இருப்பது. ஒரு சாவுல நான் நான் பங்கு தந்தையா இருக்கும்போது தனியா நின்றுட்டு இருக்கிறேன், தனியா நின்றுட்டு இருக்கிறேன், கூட்டமே இல்லை. ஒரு இளைஞன் என்னை வந்து அப்படி ஒரு ஷோல்டர்ல வச்சு அப்படி அடிக்கிறான்.
எதற்கென்றே தெரியவில்லை. அந்த ஊர் பெரியவரிடம் சொன்னேன், இப்படி செய்யலாமா அப்படி என்று கேட்டேன். இது எல்லா இடத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றது, இங்கு நடக்கவில்லை என்று சொல்ல முடியாது. இதை நீங்கள் உள்வாங்கி சிந்திக்க வேண்டும். நம்முடைய ஊரிலிருந்து அறுபது எழுபது குருக்கள் உலகளாவிய திருச்சபைக்கு பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் கேட்பது, நான் குறிப்பிடுவது, நான் இங்கே அடிக்கோடிட்டு காட்ட விரும்புவது, குறைந்தபட்ச உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உங்கள் குடும்பத்திலே கொடுக்கின்ற மதிப்பையும் மரியாதையும் குருக்களுக்கு கொடுங்கள். இரவு பகல் தனிமையில் இருந்து இந்த ஆண்டவரோடு இருந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை மட்டுமே உங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று வந்திருக்கின்ற குருக்களுக்குரிய மரியாதை கொடுங்கள். விமர்சனம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவர்களுக்கு எதிர்த்து நீங்கள் ஒரு கருத்தை சொல்ல வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதற்கென்று ஒரு வழிமுறை இருக்கின்றது, அதற்கென்று ஒரு முறை இருக்கின்றது என்பதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இது ஆண்டவராகிய இயேசுவால் ஏற்படுத்தப்பட்ட குருத்துவம். இது மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட குருத்துவம் அல்ல. இதன் நற்கருணை விருந்திலே ஆண்டவராகிய இயேசு வருகின்றார். இந்த குறையுள்ள மனிதனிலே, இந்த குறையுள்ள மனிதனின் கரங்களிலே இயேசு வருகின்றார். இந்த குறையுள்ள மனிதனின் கரங்களிலிருந்து தான் இயேசு உங்களை வந்தடைகின்றார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். இதை ஒவ்வொரு பெரிய வியாழக்கிழமை ஏதாவது ஒரு கோவிலில் இதை போன்று ஒரு குருவானவர் சொல்வதால் தான் அந்த ஒரு நாளில் தான் நான் சிந்திக்க வேண்டும் என்று நாம் நினைக்கக்கூடாது. எல்லா நாளிலும் இந்த அறை வீட்டில் ஒரு ஃபாதர் சாமியார் வந்து உங்களுக்காக காத்திருக்கின்றார். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு படுக்க செல்லும் வரையில், இரவிலும் கூட ஒரு நோயில் பூசுதல் என்றால் அவர் எழுந்து வர இருக்கார், அவர் தயாராக இருக்கின்றார். எனவே அத்தகைய குருக்களை நாம் அன்போடு பாசத்தோடு ஒரு சகோதரனாக அது பாவிப்பதிலே என்ன சிக்கல், அதில் என்ன தடை? அவர்களும் நம்மை போன்று குறையுள்ள மனிதர்கள் தான். ஆண்டவருக்கென்று தங்கள் வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்தவர்கள். அவர்களால் தான் இந்த திருவருட் சாதனங்கள் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இந்த சமூகத்தில் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கின்றது. இந்த சமூகத்திலே நாம் ஆண்டவரை சுமந்து வாழுகின்ற மக்கள் என்பதென்ற ஒரு பெயர் கிடைக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு இந்த நற்கருணையும் குருத்துவத்தையும் நாம் வந்தடைய வேண்டும். இந்த குருத்துவத்தையும் நற்கருணையும் பற்றி நம் சிந்தனை அப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். இது ஆண்டவருடைய நற்கருணை, ஆண்டவருடைய உடல், ஆண்டவருடைய திருரத்தம். இது ஆண்டவரே ஏற்படுத்திய குருத்துவம். ஆண்டவருடைய குருத்துவத்தில் தான் இந்த மனிதர்கள் பங்கு பெறுகின்றார்கள். அந்த மனிதர்கள் எங்கிருந்தோ வரவில்லை, உங்களிலிருந்து வந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் இந்த குருத்துவத்தை நாம் போற்றி பேணி பாதுகாக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். எவ்வாறு இஸ்ராயேல் மக்கள் வாழ்விலே பாஸ்கா நிகழ்வு என்பது அவர்களுடைய நம்பிக்கைக்கு அடிப்படையாக அமைந்ததோ, அதை போன்று இந்த இரவு உணவு, இந்த இரவு உணவு திருப்பலி, இந்த நற்கருணை, இந்த குருத்துவம் ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவருக்கும் நம்பிக்கையின் அடிப்படை என்பதை உணர்ந்து அதை ஆண்டவர் செய்து காண்பித்தார். ஆண்டவருடைய இந்த நற்கருணை விருந்திலே பாகுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக தலைவரும் போதகரும் அரசரும் ஆண்டவரும் கடவுளின் திருமகனும் இரண்டாம் ஆளாகிய கடவுளுமாகிய அவர் குனிந்து இந்த சீடர்களுடைய பாதங்களை கழுவினார். நானும் என் குடும்பத்தில் ஒருவர் ஒருவருடைய பாதத்தை கழுவ கழுவுகின்ற அளவிற்கு எனக்கு தாழ்ச்சி மிக முக்கியமான புண்ணியமாக இருக்க வேண்டும். அந்த தாழ்ச்சி கொண்ட உள்ளத்தோடு நான் இந்த நாட்களின் வழிபாடுகளே நம்பிக்கையோடு பங்கெடுப்பேன். தாழ்ச்சி கொண்ட மனிதராக நான் பிறநல சேவையில் பிறரன்பில் நிலைத்திருப்பேன் என்ற சிந்தனையில் இந்த வழிபாட்டிலே தொடர்ந்து பங்கு பெறுவோம். ஆமேன்.